நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும் காரணத்தால் ஏழு தமிழ் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பலத்த மழை பெய்து வருவதால் ஜெம்போல் தம்பேன் மாவட்டத்தில் இருக்கும் ஏழு தமிழ் பள்ளிகள் மூடும் நிலை ஏற்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. நேற்று முன்தினம் நண்பகல் முதல் தொடங்கி இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் ஆறு தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஜெம்போல் தாம்பேன் மாவட்டத்தில் மிடல்டன் தோட்ட தமிழ் பள்ளி, சனாமா தோட்ட தமிழ் பள்ளி, ஜெராம் படாம் தோட்ட தமிழ் பள்ளி, சியாலாங் தோட்ட தமிழ் பள்ளி, புக்கிட் கிளேடே தோட்ட தமிழ் பள்ளி, ரம்பேன் டத்தோ பத்மநாதன் தமிழ் பள்ளி, செயின்ட் ஹெலியர் தோட்ட தமிழ் பள்ளிகள் மாணவர்களின் பாதுகாப்புக்காக மூடப்பட்டது என்று பெற்றோர் தரப்பில் தகவல் சொல்லப்பட்டது. பஹாவ் சனாமா தோட்ட தமிழ் பள்ளி, ஜெராம் பாடாம் தோட்ட தமிழ் பள்ளிகளில் வெள்ளம் புகுந்து தளவாட பொருட்கள் மோசமடைந்ததாகவும் ஜெராம் பாடாம் சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஜைடி அப்துல் கதிர் நேரடியாக பாதிக்கப்பட்ட பள்ளிக்கு சென்று பார்வையிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு பள்ளிகளை தவிர்த்து மற்ற ஐந்து தோட்ட தமிழ் பள்ளிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்படாவிட்டாலும் சாலைகளில் நான்கு அடி உயரம் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் மாணவர்களின் போக்குவரத்து தடைபட்டு பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் Bahau, Rompin, Tampin, Gemencheh, Gemas, Sungai Kelama, Port Dickson, Lukut, Mantin, Pajam, Lenggeng, Rembau, Kota ஆகிய சுற்றுப்பகுதிகளில் வெள்ள நிலை மோசமடைந்து வருவதால் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டு பள்ளிகளிலும் சமூக மண்டபங்களிலும் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருப்பதாக தீயணைப்பு மீட்பு படை பேச்சாளர் ஒருவர் மேலும் கூறினார். நாடு முழுவதும் கனமழை காரணமாக இதுவரை மூன்று பேர் வெள்ளத்தில் மூழ்கி மரணம் அடைந்திருப்பதாக மற்றொரு தகவலும் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.